Om Namah Shivaya.
தமிழகத்தின் தலைநகராம் சென்னையில் மிக முக்கியமான பகுதி பாரிஸ் பிராட்வே என்று அழைக்கப்படக்கூடிய ஜார்ஜ் டவுன். எப்பொழுதும் நெரிசல் நிறைந்த இப்பகுதியில் அரண்மனைக்காரன் தெருவில் உள்ள மிக அமைதியான அருள்மிகு ஸ்ரீ அழகாம்பிகை சமேத kachaleeswarar திருக்கோயிலைத்தான் இப்பொழுது தரிசித்துக் கொண்டிருக்கின்றோம்.
Om Namah Shivaya. Om Namah Shivaya. Om Namah Shivaya. Om Namah Shivaya. Om Namah Shivaya.
மூலவர் அருள்மிகு kachaleeswarar கூர்மாசனம், அஷ்டநாகாசனம், சிம்மாசனம், யுகாசனம், கமல விமல ஆசனம் என்ற 5 ஆசனங்கள் மீது லிங்கமாக காட்சி தருகிறார். இந்த அமைப்பு எங்கும் காண முடியாத அபூர்வ காட்சியாகும்.
Namah Shivaya.
லிங்கத்திற்கு பின்புறம் அம்மையும் அப்பனும் சிலையாக காட்சி தருகிறார்கள். மண்டப மேற்கூரையில் 12 ராசிகள், 27 நட்சத்திரங்கள், 60 வருடங்கள், 4 யுகங்கள், 8 திக்கு பாலகர்கள் சிற்ப வடிவில் உள்ளனர்.
Namah Shivaya. Om Namah Shivaya.
இங்கு வணங்கினால் கிரகதோஷம் விலகும். 60ஆம் திருமணம் இங்கு செய்தால் ஆயுள் நீடிக்கும். சர்பதோஷம் உள்ளவர்களும் விஷ ஜந்துக்களால் பயப்படுபவர்களும் இந்த இறைவனுக்கு அபிஷேகம் செய்து வழிபடலாம்.
Om Namah Shivaya.
இத்தல இறைவனுக்கு ருத்ராபிஷேகம் செய்து வழிபட்டால் திருமண தோஷம் விலகும், நினைத்த செயல்கள் நடக்கும். ஸ்ரீ அழகாம்பிகைக்கு தைலக்காப்பு செய்து வணங்கினால் குழந்தை பேறு கிடைக்கும்.
Om Namah Shivaya. Om Namah Shivaya.
ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.
ஆங்கிலேயர் ஆட்சி காலத்தில் மொழிபெயர்ப்பாளராக பணியாற்றிய தளவாய் செட்டியார் என்பவர் தினமும் சென்னையிலிருந்து kanchipuram சென்று அருள்மிகு kachabeswarar ஆலயத்தில் வழிபடுவது வழக்கம். ஒரு நாள் இயற்கையின் சீற்றத்தால் அவர் காஞ்சியிலிருந்து சென்னை திரும்ப முடியாமல் போக, அந்நேரத்தில் சென்னையில் இறைவனே அவரது பணியினை செய்து முடித்திருப்பதைக் கண்டார். அது மட்டுமன்றி அவர் பக்தியினை உலகுக்கு உணர்த்த வேண்டி இறைவனே கச்சாலீஸ்வரராக எழுந்தருளினார். தளவாய் செட்டியார் அவர்களால் கிபி 1725 நிர்மாணிக்கப்பட்டு கிபி 1728 முதல் கும்பாபிஷேகம் நடந்தேறியது. இக்கோவிலினுள் வந்துவிட்டாலே சென்னையில் இருக்கின்றோம் என்பதே மறந்துவிடும். அப்படி ஒரு அமைதியான சூழ்நிலை. அருள்மிகு சபரிமலை ஐயப்பன் கோயில் 1952ஆம் வருடம் புதுப்பிக்கப்பட்ட பொழுது அருள்மிகு ஐயப்பன் சிலை பிரதிஷ்டை செய்வதற்கு முன் இந்தியாவில் உள்ள பல ஆலயங்களுக்கு எடுத்துச் செல்லப்பட்டது. கடைசியாக இக்கோவிலில் வைத்து பூஜை செய்து முடித்து கொண்டு செல்ல முடியாத காரணத்தினால் 3 நாட்கள் இக்கோவிலிலேயே இருந்தது. பிறகு ஐயன் அமர்ந்த அதே இடத்தில் பஞ்சலோக விக்கிரகம் பிரதிஷ்டை செய்யப்பட்டு வழிபாடு செய்யப்பட்டு வருகிறது.